Thiruppugazh Thiruppugazh Thiruppugazh. நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் உருக்கும் நிசிக்கருவருக்கும் பிறவாமல் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறை புகழ் உரைக்கும் செயல் தாராய். திருப்புகழ் உரைக்கும் செயல் தாராய் செயல் தாராய்.
அரோஹரா. முருகாசரணம். அடியார்கள் அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் பணிவான நமஸ்காரத்தை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, நாம் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு திருப்புகழாக கந்த கடவுளின் எல்லையில்லா கருணையினால் பாராயணம் செய்து கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே இந்த வாரம் திருப்படிக்கரை என்ற ஸ்தலத்திலிருந்து பாடப்பெற்ற திருப்புகழ் அருக்கி மெத்தென சிரித்து. இத்திருப்புகழிலே திருப்புகழில் அடிகளார் முருகா உன்னை பாடி வழிபட அருள் புரிய வேணுமையா என்று பாடுகின்றார். வாரீர் நாமும் பாராயணம் செய்து பலனடைவோம் என்று கூறி, வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. அருக்கி மெத்தன சிரித்து மை கண்ணிட்டு அழைத்து இதப்பட சில கூறே. அருக்கி மெத்தன சிரித்து மை கண்ணிட்டு அழைத்து இதப்பட சில கூறே. அரை பணத்தை விற்று உடுத்தப்பட்ட விழுத்து அனைத்து இதழ் கொடுத்து அனுராகத்து அனைத்து இதழ் கொடுத்து அனுராகத்து உருக்கி மட்டர பொருள் பறிப்பவர்க்கு உலக்கருத்தினில் பிரபை கூறாது உலகருத்தினில் பிரமை கூறாது.
உரைத்து செய்ப்பதி தலத்தினை துதித்து உரைத்து செய்ப்பதி தலத்தினை தூதி துணை திருப்புகழ் பகர்வேனோ துதித்துணை திருப்புகழ் பகர்வேனோ துதித்துணை திருப்புகழ் பகர்வேனோ. தருக்க மற்கட படைப்பலத்தினில் தடப்பொறுப்பெடுத்து அணையாக சமுத்திரத்தினை குறுக்கடைத்து அதில் தரித்த அரக்கர் பொட்டு எழவே போர் செருக்கு விக்ரம சரத்தை வேட்டூர செய்யித்த உத்தம திருமாமன் திருத்தகப்பன் மெச்சு ஒருத்த முத்தமிழ் திருத்தகப்பன் மெச்சு ஒருத்த முத்தமிழ் திருப்படிக்கரை பெருமாளே முத்தமிழ் திருப்படிக்கரை பெருமாளே. உரைத்து செய்ப்பதி தளத்தினை துதித்து உரைத்து செய்ப்பதி தலத்தினை துதித்து உனை திருப்புகழ் பகர்வேனோ திருப்படிக்கரை பெருமாளே துதித்துணை திருப்புகழ் பகர்வேனோ முத்தமிழ் திருப்படிக்கரை பெருமாளே துதித்துணை திருப்புகழ் பகர்வேனோ துதித்துணை திருப்புகழ் பகர்வேனோ. முருகா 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 முருகா. வெற்றி வடிவேல் ஆனந்த முருகனுக்கு அரகரூஹரா.
முருகாசரணம். இத்திருப்புகழின் சொல்விளக்கம். இத்திருப்புகழின் முற்பகுதியில் அடிகளார் காமம் என்று சொல்லக்கூடிய பெண்ணாசை, பொன்னாசை, மண்ணாசை, இதில் பெண்ணாசையில் தன்மையை, பெண்ணாசையின் தன்மையை பேசி விலை மாதர்களிடம் மயங்கி அரிதில் முயன்று தேடிய பொருளையெல்லாம் இழந்து அவதிப்படாமல் எல்லாம் வல்ல பரம்பொருளாகிய முருகப்பெருமானை அவர் திருக்கோயில் கொண்டு எழுந்தருளி இருக்கும் வயலூர் என்னும் திருத்தலத்தை வழிபட்டு பாமாலைகளால் துதித்து வழிபட்டு உயிர்க்கு இயல்பாகவே உள்ள பற்றுக்களை பற்றற இழந்து இன்பமுறும் நிலைமை நிலையை அடைய வேண்டுமென்று நமக்கு நல்வழி காட்டுகின்றார். செய்ப்பதி தலத்தினை துதித்து உரைத்து, செய்ப்பதி என்றால் வயலூர், அந்த அற்புதமான திருப்புகழை திருப்பதியில் நாம் அவருடைய திருப்புகழை பாடி பலனடைய வேண்டும் என்று இங்கே பாடுகின்றார். உனது அருட்புகழை பாடுகின்ற நிலை அடியனுக்கு வாய்க்குமோ, வாய்க்க வேண்டும் என்று இங்கே பாடுகின்றார். ஊக்கம் மிகுதி உள்ள குரங்கு படையின் பலத்தை கொண்டு பெரிய மலைகளை பெயர்த்து கடலின் குறுக்கில் போட்டு அடைத்து அணையாக கட்டி அந்த கடலுக்கு அப்பால் வாழ்ந்திருந்த அரக்கர்கள் பொடியாக பெரும் மிதத்தோடு போர் புரிந்து ஆற்றல் வாய்ந்த அம்பினை செலுத்தி வெற்றி கொண்ட மாமன் ஆகிய திருமாலும் சிறந்த தந்தையாகிய சிவபெருமானும் மெச்சுகின்ற ஒப்பற்ற தெய்வமே. நமது அசுரர்கள் வேறு எங்கும் இல்லை, நமது எண்ணத்திலே நமது உள்ளத்திலே இருக்கிறார்கள். அப்பேற்பட்ட அந்த அசுரர்களை இந்த நாமத்தை சொல்லி நாம் வேரோடு அழிக்க வேண்டும். அதற்கு எத்தனையோ கஷ்டங்கள் வரும். அத்தனை கஷ்டங்களையும் நாம் முருக நாமத்தை, பகவானுடைய நாமத்தை சொல்லி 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 அப்பேற்பட்ட நாமமாகிய கற்களை போட்டு பெரிய பாலத்தை அமைத்து அந்த பாலத்தின் வழியாக நாம் முன்னேற வேண்டும் என்பதை மிக அற்புதமாக திருப்புகழிலே ராமபிரான் வானர படைகள் அந்த பெரிய மலைகளை பெயர்த்து கடலில் குறுக்கில் போட்டு எவ்வாறு அணையாக கட்டி வந்தார்களோ அவ்வாறு நமது கஷ்டங்களை எல்லாம் முருகப்பெருமான்கிற நாமத்தை சொல்லி அந்த நாம நாமமாகிய பாலத்திலே நாம் கடந்து அந்த கஷ்டங்களை கடந்து வர வேண்டும் என்று இந்த பாடலிலே மிக அற்புதமாக விளக்குகிறார். அப்பேற்பட்ட திரு மாமனாகிய திருமாலும் சிறந்த தந்தையாகிய சிவபெருமானும் மெச்சுகின்ற ஒப்பற்ற முருகப்பெருமானே என்று இப்பாடலிலே அவரை புகழ்ந்து பாடுகின்றார். முத்தமிழ் விளங்கும் திரு பழ மன்னி படிக்கரை, பழமன்னி படிக்கரை என்னும் திருப்படிக்கரையில் வீற்றிருக்கும் பெருமையில் மிக்க தெய்வமே, உமது அருட்புகழை பாடுகின்ற நிலை அடியேனுக்கு வாய்க்குமோ என்று உமது பெருமைகளை வாயார பேசி வயலூர் என்னும் திருத்தலத்தினை துதித்து உமது அருட்புகழை உமது திருப்புகழை பாட வேண்டும் ஐயா என்று இப்பாடலிலே வேண்டுகின்றார். நாமும் முருகப்பெருமானின் திருப்புகழை பாடி நலமடைவோம் என்று கூறி முத்தமிழ் விளங்கும் திருப்பழ மன்னி படிக்கரை என்னும் திருப்படிக்கரையில் வீற்றிருக்கும் பெருமையில் மிக்க முருகப்பெருமான் இந்த கஷேத்திரத்திலே பாடப்பெற்ற இத்திருப்புகழை நாமும் பாராயணம் செய்து பலனடைவோம் என்று கூறி வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரகரூஹராம். முருகா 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 முருகா. ஆ.